40 வயதிலும் 20 வயது போல தோற்றமளிக்கணுமா? அப்போ உங்கள் முகத்தில் உள்ள சுருக்கம்லாம் போகிறதுக்கு நான் சொல்கிற இந்த ஒரு ஆயிலை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி தினைக்கும் வந்து நைட்டு வந்து ஒரு 30 நாள் மட்டும் போட்டு பாருங்க. உங்கள் முகம் வந்து சுருக்கங்கள் மறைஞ்சு ரொம்பவே பொலிவுடன் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு பீட்ரூட், கேரட், அதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில் வந்து சேர்த்துக்கணுங்க. தேங்காய் எண்ணெய் வந்து எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ ஆலிவ் ஆயில் அதுக்கு பாதியும் பாதாம் ஆயில் பாதியும் எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து கரெக்டான அளவுக்குள்ள எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு 150 ml எடுத்துருக்கிறேன். ஆலிவ் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு 75 ml எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பாதாம் ஆயிலும் ஒரு 75 ml எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஆயிலெலாம் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து பன்னீர் ரோஸை இதில் சேர்த்துக்கலாங்க. ரோஸ் வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட், பீட்ரூட்டு இதெல்லாம் தோல் சீவனதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஃபைனலாக நம்ம பாதாம் பருப்பை அரைச்சி இதோட சேர்த்துக்கணும். இதில் உள்ள சத்துக்கள் ஃபுல்லாகவே அந்த ஆயிலில் மிக்ஸ் ஆயிருங்க. நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதை டெய்லி வந்து நைட்டு தூங்கும் போது அப்ளை பண்ணிட்டு காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ணீங்கன்னா உங்களோட முகம் வந்து 40 வயசுலும் 20 வயது போல் பள பளன்னு மின்னுங்க. அதே டைம் முக சுருக்கங்கள் எல்லாமே காணாமல் போயிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.